வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாத கன்னிராசி மக்களின் பலன்கள் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் பொதுவாக யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மார்ச் மாத கன்னிராசி பலன். மார்ச் மாத ராசி பலன் 2025 படி இந்த மாதம் கன்னிராசி மக்களுக்கு கலவையான மற்றும் சராசரியை விட சற்று சிறந்த பலன்களை நீங்கள் பெற்று அனுபவிக்கக்கூடும் என்பதை கணிக்க முடிகிறது. உங்கள் லக்னம் மற்றும் ராசியின் அதிபதியான புதன் தங்களுக்கு ஏழாவது வீட்டில் பலவீனமடைந்து பகையில் இருக்கிறார். ஆகையால் இந்த இடம் புதனுக்கு சாதகமான நிலையாக கருதப்படவில்லை. இருப்பினும் இந்த மாதத்தின் முதல் பாதி சூரியனுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் இரண்டாம் பாதி சற்று சாதகமாக இருக்காது என்ற நிலை இருக்கிறது. எனினும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சராசரி பலன்களை வழங்க வாய்ப்புள்ளது மற்றும் குரு பகவான் உங்களுக்கு சாதகமான பலன்களை வழங்க முயற்சி செய்வார். இந்த மாதம் சுக்கிரன் உங்களுக்கு வலுவான உதவியை வழங்குவார் என்று எதிர்பார்க்கலாம். ராகு மற்றும் கேது குறைவான பலன்களை கன்னிராசி மக்களுக்கு தருவதை விட சாதகமான பலன்களை வழங்கினாலும் சனியும் நன்மை பயக்கும் பலன்களை வழங்குவதாக தெரிகிறது. மொத்தத்தில் இந்த மார்ச் மாதத்திலிருந்து கன்னிராசி மக்களாகிய நீங்கள் பலவிதமான நல்ல பலன்களை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது என்று கணிக்க முடிகிறது சொல்லலாம். சில நேரங்களில் தங்களின் முடிவுகள் சராசரியை விட சற்று சிறப்பாக உயர்வாக இருக்கும். இதற்கு நேர்மாறாக இந்த மாதத்தின் முதல் பாதி இரண்டாம் பாதியை விட சிறப்பாக இருப்பதற்குண்டான சூழலும் இருக்கிறது. ஆகவே சற்று கவனமாக செயல்படுங்கள். கன்னிராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது மார்ச் மாதம் 2025 படி உங்கள் தொழில் வீட்டின் அதிபதி இந்த மாதம் ஏழாவது வீட்டில் பலவீனம் அடைவார் என்பதை குறிக்கிறது. இதனால் பொதுவாக கன்னிராசி மக்களுக்கு சாதகமான நிலையாக இந்த நிலை கருதப்படவில்லை. கன்னிராசி மக்களின் 10வது வீட்டின் அதிபதி தனது சொந்த வீட்டில் இருப்பார். இது கன்னிராசி மக்களுக்கு ஒரு சாதகமான அம்சமாக தெரிகிறது. வணிக குறிகாட்டியாக இருக்கும் புதன் பகவான் சற்றே பலவீனமடைந்து கன்னிராசி மக்களுக்கு நல்ல வாய்ப்புகளை அடைவது என்பது சிறந்த செயலாக இருக்காது என்பதையும் இருக்கிறது. இந்த மாதம் கன்னிராசி மக்களின் வணிக உரிமையாளருக்கு சில ஆதாயங்களை புதன் பகவான் தரக்கூடும். இருப்பினும் இந்த மாதத்தில் குறிப்பிடத்தக்க ஆபத்தான எந்த ஒரு முடிவுகளையும் எடுப்பதை நீங்கள் தவிர்ப்பது அவசியம்.
தற்போதைய செயல் போக்கை அதையே தொடர்ந்து பராமரிக்க முயற்சிப்பது நல்லது. புதியவற்றில் எதிலும் ஈடுபடாமல் செயல்படுங்கள். நீங்கள் செய்த எந்த ஒரு உறுதிமொழிகளையும் நிறைவேற்ற முயற்சிக்கவும். அது உங்களுக்கு நன்மை தரும். தேவையான அளவு மட்டும் பேசுங்கள். பேச்சை குறையுங்கள். பேச்சில் கவனமுடன் செயல்படுங்கள். அல்லது நீங்கள் நேர்முறையாக கடைபிடிக்கக்கூடிய வாக்குறுதிகளை வழங்குங்கள். பொய்யான வாக்குறுதிகளை செயல்படுத்தாதீர்கள். இந்த மாதம் கன்னிராசி மக்கள் தங்களின் முக்கிய முடிவுகள் சார்ந்த பெரிய அறிக்கைகளை வெளியிடுவது நல்லதல்ல. கன்னிராசி மக்களின் 10வது வீட்டில் செவ்வாய் உங்கள் கடின உழைப்பு அதற்கு தகுந்த பலனை தரும் என்பதையும் குறிக்கிறது என்றாலும், தாங்கள் இந்த காலத்தில் தேவையற்ற ஆபத்தான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. வேலைகளில் இருக்கும் கன்னிராசி மக்களுக்கு இந்த மாதம் பொதுவாக நல்ல சாதகமான பலன்களை வழங்குவார் என்று நம்பலாம். இருப்பினும் பணியிடத்தில் ஒரு மூத்தவர் அல்லது சக ஊழியருடன் சில கருத்து வேறுபாடுகள் இருப்பதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மற்றும் யாராவது உங்களை குறைவாக மதிப்பிடுவதற்கு உட்படுத்த முயற்சிக்கலாம். அதே நேரத்தில் மாதத்தின் முதல் பாதி சூரியனின் பயிற்சி மற்றும் 10வது வீட்டில் செவ்வாய் இருப்பதை கருத்தில் கொண்டு தாங்கள் எச்சரிக்கையுடனும் கவனமாகவும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் முதலாளி உங்கள் பலங்களையும் பலவீனங்களையும் உன்னிப்பாக கவனித்து வருகிறார் என்றும் கருத வேண்டும். இந்த சூழ்நிலையில் உங்களுடைய மூத்த அதிகாரிகள் பாரபட்சம் காட்ட வாய்ப்பில்லை என்றாலும் சில சக ஊழியர்கள் தேவையற்ற விவாதங்கள் உங்களை ஊக்குவிப்பார்கள். அது உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும் அல்லது பின்னோக்கி செல்ல சூழல் ஏற்படும். நீங்கள் சரியான பாதையில் சென்றால் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். இதன் விளைவாக நீங்கள் மூத்த அதிகாரிகளிடமிருந்து நல்லதொரு வெகுமதியை பெறுவீர்கள். இருப்பினும் மாதத்தின் இரண்டாம் பாதையில் உங்கள் நற்பெயரை கெடுக்கக்கூடிய எதையும் செய்ய வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். கன்னிராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும்போது நிதி விஷயங்களை பொறுத்தவரை இந்த மாதம் உங்கள் செல்வ வீட்டின் அதிபதியான சுக்கிரன் வலுவான நிலையில் இருக்கிறார். இந்த விஷயத்தில் அவர் உங்கள் நிதி விஷயங்கள் உங்களுக்கு உதவும் தன்மையில் செயல்படுவார். செல்வத்தின் அடையாளமாக விளங்கும் குரு பகவான் அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கிறார். மற்றும் உங்கள் லாப வீட்டின் அதிபதியான சந்திரனின் நட்சத்திர கூட்டத்தின் வழியாக அவர் பயணத்தை மேற்கொள்வார். இதன் விளைவாக அவர் உங்களுக்கு நல்ல லாபத்தை வழங்க முயற்சி செய்வார். நல்ல லாபங்கள் என்றால் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு நீங்கள் இன்னும் நல்ல பலனை பெறப்போகிறீர்கள் என்று அர்த்தமாகும். 2025 மார்ச் மாத ஜாதகப்படி இந்த மாதம் எந்த கிரகமும் உங்கள் லாப வீட்டை நீண்ட காலத்திற்கு எதிர்மறையாக பாதிக்காது என்று தெரிகிறது. ஆகையால் உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்ப நீங்கள் தொடர்ந்து சம்பாதிப்பீர்கள், சேமிப்பீர்கள், வளமாக வாழ்வீர்கள். வணிக உலகில் உள்ள கன்னிராசி மக்கள் பொதுவாக நல்லதொரு லாபத்தை சம்பாதிக்கலாம். இருப்பினும் இப்போதே கன்னிராசி மக்கள் தங்களின் புதிய முயற்சிகளை முதலீடு செய்வதன் மூலம் வாய்ப்புகளை பெறுவது நல்ல யோசனையாக இந்த நேரத்தில் இருக்காது. காரணம், சில இழப்புகளை ஏற்படுத்தக்கூடும். பொதுவாக சொன்னால் இந்த மாதம் உங்களின் திரட்டப்பட்ட செல்வத்தில் வலுவான முன்னேற்றத்தை காண வேண்டும். உங்கள் சேமிப்பு பாதுகாப்பாக இருக்க நல்ல வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். இந்த மாதம் உங்கள் வருமானத்தில் கணிசமான பகுதியையும் உங்களால் சேமிக்க முடியும். கன்னிராசி மக்களின் பொருளாதார நிதி விவகாரங்களை பொறுத்தவரை இந்த மாதம் ஒட்டுமொத்தமாக சராசரி பலன்களை தருவதாக தெரிகிறது. மறுபுறம் மாதத்தின் தொடக்க பகுதி ஓரளவு சிறந்த பலன்களை தரக்கூடும் என்று நம்பலாம். கன்னிராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்ற முறையில் பார்க்கும் பொழுது இந்த மாதம் உங்கள் ஐந்தாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் குருவின் நட்சத்திர கூட்டத்தில் பயணத்தில் இருப்பார் என்று தெரிகிறது. இதனால் உங்கள் காதல் உறவுகளை பற்றி பேசும்போது ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நிலையாக இருக்கிறது. ஆகையால் நீங்கள் பொதுவாக மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கையை தொடர்ந்து அனுபவிப்பீர்கள். இந்த மாத தொடக்கத்தில் சூரியனுடன் சனி பகவான் இணைந்திருப்பதால் சில நேரங்கள் பலவீனம் அடைந்தாலும் அது காலப்போக்கில் வலுவடைந்து உங்கள் காதல் வாழ்க்கைக்கு சாதகமான சூழ்நிலை பராமரிக்கும் நிலை உருவாகும். இந்த மாதம் அன்பின் தெய்வமான சுக்கிரனும் தங்களின் ஏழாவது வீட்டில் வலுவாக உச்ச நிலையில் நிலைநிறுத்தப்படுவார். இதனால் கன்னிராசி மக்களின் காதல் விஷயங்களில் சாதகமான முடிவுகளை அவர்கள் வழங்குவார்கள் என்று நம்பலாம். குறிப்பாக தங்கள் உறவுகளின் தூய்மையை கடைபிடிக்கவும் அது சார்ந்த சக்திகளுக்கும் பவர்களுக்கும் தங்கள் காதலை திருமணமாக மாற்ற விரும்புவோருக்கும் நல்ல காலம் பிறக்கிறது. மற்றும் கன்னிராசி மக்களின் இரண்டாம் அதிபதி சுக்கிரனின் சஞ்சாரத்திலிருந்து நேர்மறையான முடிவுகளை எதிர்பார்க்கலாம். கன்னிராசி மக்களின் திருமண வாழ்க்கை மற்றும் வீட்டு மகிழ்ச்சியை பொறுத்தவரை இந்த மாத முடிவுகள் கலவையாக இருக்கலாம். உயர்ந்த சுக்கிரன் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரமாக வழங்குவார். அதே வேளையில் கன்னிராசி மக்களின் பலவீனமான புதன் சாத்தியமான சச்சரவுகளை உண்டாக்குவார் என்பதையும் குறிக்கிறது. ராகுவின் இருப்பு உங்களுக்கு தவறான தகவல் தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த தடைகள் இருந்தபோதிலும் தகவல் தொடர்புகளை ஆய்ந்து சிந்தித்து கவனமாக முடிவெடுப்பது அவசியம். சுக்கிரன் மற்றும் குருவின் நல்ல சாதகமான சூழ்நிலைகள் கன்னிராசி மக்களின் திருமண வாழ்க்கைக்கு இணக்கமாக வைத்திருக்க உதவுவார்கள். இருப்பினும் குறிப்பாக மாத இறுதி வரையில் தங்களின் உறவுகளுக்கு அதிக எச்சரிக்கையும் கவனமும் மரியாதைக்குரிய நடத்தையும் உங்களுக்கு தேவைப்படும் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். கன்னிராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்களின் பார்வையில் பார்க்கும்போது இந்த மார்ச் மாத ராசி பலன்படி இந்த மாதம் பொதுவாக கன்னிராசி மக்களின் வீட்டு பிரச்சனைகளுக்கு சாதகமாக இருக்கும் என்று தெரிகிறது. உங்கள் இரண்டாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஏழாவது வீட்டில் ஒரு கட்டளையிடும் இடத்தை வகிப்பார். உச்ச நிலையில் அவர் வசிப்பதால் குடும்பத்தில் அன்பும் அந்யோன்யமும் பெருகும். ராகுவின் செல்வாக்கு மற்றும் புதனின் துன்பம் இருந்த போதிலும் இரண்டாம் வீட்டின் அதிபதியின் சக்தி வாய்ந்த நிலை இன்னும் குடும்ப கவலைகளுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கலாம்.
குறிப்பிடத்தக்க சிக்கல் எதுவும் குடும்பத்தில் இருக்காது என்றாலும் யாரோ ஒருவர் கூறும் பொருத்தமற்ற கருத்துக்கள் அல்லது குடும்ப உறுப்பினரிடையே தவறான தகவல் தொடர்புகள் காரணமான அவ்வப்போது சில பிரச்சனைகள் ஏற்படலாம். காதல் தொடர்பான பிரச்சனைகளை பற்றி பேசுவது உதவியாக இருக்கும் இந்த நேரத்தில். பொதுவாக இந்த மாதம் தங்களின் உடன் பிறப்பவர்கள் உடனான உறவுகளுக்கு நலமாகவும் ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் வீடு மற்றும் குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் பெரும்பாலும் சாதகமான முடிவுகளை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். உங்கள் நான்காவது வீட்டின் அதிபதியான குரு பகவான் அமர்ந்திருப்பது அவர் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்துடன் தொடர்புடைய அதிர்ஷ்ட வீட்டில் சந்திர நட்சத்திர கோளில் அமைந்துள்ளது. ஆகையால் இந்த மார்ச் மாதம் தங்கள் வீடு மற்றும் குடும்ப விவகாரங்களின் அடிப்படையில் நல்லதொரு பயனுள்ளதாக நலம் வாய்ந்ததாக இருக்கும் என்று நம்புவதற்கு அதிக இடம் இருக்கிறது. கன்னிராசி மக்களின் மார்ச் மாத ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த மார்ச் மாத ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஓரளவு பலவீனமான பலன்களை பெறுவீர்கள் என்று தெரிகிறது. இந்த மாதம் உங்கள் லக்னம் அல்லது ராசி ஆளும் கிரகமான புதன் உங்கள் ஆரோக்கியத்திற்கு பாதகமாகவும் பலவீனமான நிலையில் மீனத்தில் வாசம் செய்கிறார். ராகு மற்றும் கேது போன்ற அசுப கிரகங்கள் செல்வாக்குகள் அவர்கள் செல்வாக்கும் லக்னத்திலும் ஆரோக்கியத்துக்கு சாதகமாக இல்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் தங்களின் உடல்நலக் கவலைகள், குறிப்பாக தலைவலி, காய்ச்சல் மற்றும் சுவாச பிரச்சனைகள் அவ்வப்போது எழக்கூடும். கூடுதலாக தங்களின் வீட்டில் செவ்வாய் நான்காவது பார்வையாக இருப்பதால் இரத்தம் தொடர்பான சில சிரமங்கள் ஏற்படக்கூடும். இரத்த அழுத்தம் குறித்த புகார்களும் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காரணத்திற்காக ஏற்கனவே உயர்ந்த இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இந்த மாதம் கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவைப்படும் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. கன்னிராசி மக்கள் தங்கள் நெற்றியில் அல்லது மார்பில் காயங்கள் அல்லது கீறல்கள் இல்லாமல் பார்த்துக் கொள்வது மிக முக்கியம். இந்த மாதத்தின் ஆரம்ப கட்டத்தில் ஆரோக்கியத்தின் தொடர்புடைய கிரகமான சூரியன் ஆறாவது வீட்டில் வாசத்தில் இருப்பார். இது ஒரு சாதகமான நிலை. ஆனால் நோயை குறிக்கும் கிரகமான சனியுடன் இவர்கள் இணைந்திருப்பது சற்று பலவீனமான நிலையை குறிக்கிறது. மாதத்தின் இரண்டாம் பகுதியில் சூரியன் ஏழாவது வீட்டில் வாசத்தில் இருப்பார். அவரும் பலவீனமான நிலையை உங்களுக்கு ஏற்படுத்துவார். இந்த மாதம் சூரியன் உங்களுக்கு அதிக உதவியை வழங்காமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. ஆகவே சற்று எச்சரிக்கையாக இருப்பது நலமாக இருக்கும். இருப்பினும் முதல் பாதியில் சூரியன் ஒப்பீட்டளவில் அதிக ஆதரவாக இருப்பார் என்றும் தெரிகிறது. முடிவில் இந்த மாதத்தின் ஆரோக்கியம் அம்சம் சற்று பலவீனமாக தெரிகிறது. ஆகையால் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் நன்கு கவனித்துக் கொள்வது அவசியம். மாறிவரும் வானிலைக்கு ஏற்ப சீரான உணவு மற்றும் வாழ்க்கை முறையை பராமரிப்பது மிகுந்த புத்திசாலித்தனமாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். கன்னிராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது கருப்பு நிற நாய் மற்றும் பசுவிற்கு கோதுமை சப்பாத்தியை ஊட்டும் அல்லது கோதுமையில் வெல்லம் கலந்து கொடுப்பது நலமாக இருக்கும். குழந்தைகள் இல்லாத ஒருவருக்கு சேவை செய்து அவர்களின் ஆசியை பெறுவது உங்களுக்கு பலனளிக்கும். எப்பொழுதும் கணநாயகன் விநாயகரை வணங்கி அவரது அகவலை பாராயணம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை இனிதாகும். உங்கள் எண்ணங்கள் யாவும் நலமாக மலரும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராய ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.